நாங்கள் Kaimatech private limited, Tamil Nadu TN supported start up.
நாங்கள் ஒரு அனிமல் ஹஸ்பண்டரி ஸ்டார்ட் அப்.
நான் வந்து ஒரு பெங்களூரை சேர்ந்த ஒரு மென்பொருள் நிறுவனம், ஸ்டார்ட் அப் நிறுவனத்தில் சென்னையிலேருந்து ஒர்க் பண்ணுறேன்.
என் பேர் மதன். ஒரு IT company வச்சுருக்கேன்.
கடந்த 6 மாத காலமாக தனியாருடைய கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நேற்று தான் இணையத்தில் இந்த அறிவிப்பை பார்த்துட்டு, முதல்வரின் படைப்பகம் இந்த அறிவிப்பை பார்த்துட்டு உடனே இங்கே வந்து என்கொயரி பண்ணி இன்னையிலேருந்து நான் இங்கேருந்து ஒர்க் பண்ணுறேன்.
நேற்று முதல்வர் படைப்பகம் திறந்ததுனால அதை பார்க்கலான்னு வந்தோம்.
இங்கே இருக்கும் வசதி தனியார் கோவர்க்கிங் ஸ்பேஸ்லேருந்து பணிபுரியும் வசதியை காட்டிலும் அதிகமாகவும் அமைதியாகவும் சிறந்த தரத்தோடு அவர்கள் இங்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள்.
எங்களோட கிளைண்ட் மீட்டிங்ஸ், எங்களோட கம்பெனி மீட்டிங்ஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கான்ஃபரன்ஸ் ரூம் வந்து is well equipped for us to conduct meetings.
இங்கே co working space and attached with conference room, ஒரு ஸ்டார்ட் அப்க்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது, including AC, WiFi connection, charging ports and dining facility எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
நான் குளத்தூரில் இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட் டைம் வந்து எனக்கு ரொம்ப குறையுது. ஸோ இதனால் என்னுடைய ஃபேமிலியோட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. ஸோ ரெண்டாவது வந்து இங்கே அம்யூனிட்டிஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. டெஸ்க் ஸ்பேஸு, சீட்ஸ் வந்து எர்கானமிக்காக இருக்குது. கழுத்து வலி, முதுகு வலி அதுக்கெல்லாம் வராதபடிக்கு சேர்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஏசி இருக்குது, சென்ட்ரலைஸ்டு ஏசி, ஒய்ஃபை வசதிகள் இருக்குது. ஸோ நல்லாவே இருக்குது. அந்த பேண்ட்வித் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஒய்ஃபை. அதுக்கப்புறம் பார்க்கிங் வந்து ஃப்ரீ. ஸோ நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கிங் ஸ்பேஸும் ஃப்ரீ. மேலே அதே மாதிரி பேண்ட்ரி இருக்குது சாப்பிட்றதுக்கு.
நம்ம பிரைவேட் விட இது வந்து 100% வந்து நம்மளுக்கு என்ஹான்ஸ்மெண்ட்டாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கேஃபிடேரியா வந்திருக்கும், அந்த ப்ரீஸ், ஃப்ரெஷ் ப்ரீஸ், நம்மளோட ஏர் வந்து சுவாசிக்கிற விஷயம் எல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு வீட்டு உணர்வு கொடுக்குறது. Come home in between field, நடுவில் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு விஷயம். மேற்கொண்டு இந்த படிக்கிற விஷயம், அது லேர்னிங்ஸ் விஷயம்னா அது ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. எல்லா விதமான ஒரு ரிலாக்ஸ்டு மேனர்ல வந்து நம்ம ஜாய்ஃபுல்லா நம்ம வந்து ஒர்க் பண்றதுக்கு தி பெஸ்ட்டுங்க, நோ டவுட் அட் ஆல்.
ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது பக்கமாக வர்றதுக்கு, பஸ் ஸ்டாண்ட் பக்கமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு இடமா எங்களுக்கு ஃபீல் பண்ண முடியுது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சைலண்டாக இருக்குது. ஸோ நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு.
சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீ கிட்டத்தட்ட வெளியெல்லாம் வந்து நியர்லி 5,000 to 15,000 வரைக்கும் இருக்கும். 14,000, 15,000 வரைக்கும் இருக்கும். ஸோ இங்கே வந்து 2,500 தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
And also co working space half a take 50 rupees and ஒன் டேக்கு 100 ருபீஸ்ல கிடைக்கிறதுனால எல்லாமே நம்மளுக்கு ஈஸியா இருக்கு.
இங்கே சிங்கிள் டெஸ்க்கு வந்து ஒன் டேக்கே 100 ருபீஸ் தான். ஸோ நல்ல ஒரு இடம், காம்பேக்டாக இருக்குது.
குறைவான ரேட்டுக்கு எல்லா அம்யூனிட்டிஸும் வந்து ப்ரைவேட்டோட மேட்ச் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ஸும் சரி, எல்லா வசதிகளுமே இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயே ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். ஸோ வித்தின் எ மினிட் நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு சீட்ஸை வந்து நீங்கள் ஆக்குப்பை பண்ணிக்கலாம். இடம் வந்து காமாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் பீஸ்ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ண முடியும்.
பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோட இருக்கிற இந்த படைப்பகம் எல்லா ஸ்டார்ட் அப்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ எல்லாத்தையும் விட முக்கியமானது வந்து இந்த மாதிரி சென்டர்ஸை ஊக்குவிக்கும் போது சிஎம் உடைய கனவு வந்து 1 ட்ரில்லியன் எக்கானமி. ஸோ அந்த 1 ட்ரில்லியன் எக்கானமிக்கு வந்து எங்களை மாதிரி சின்ன சின்ன IT companies வந்து மிகவும் கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்வேரில் வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணி நிறையா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணும்போது எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாகி தமிழ்நாடு வளரும், தமிழ்நாடு வளரும், இந்தியாவும் வளரும். ஸோ சிஎம் உடைய 1 ட்ரில்லியன் கனவுக்கு நாங்கள் ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணுவோம்.
இதே மாதிரி இது கொளத்தூர் தொகுதி மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா தொகுதியும் தமிழ்நாடு ஃபுல்லாக சென்டர் ஓப்பன் பண்ணாக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எல்லா இளைஞர்களும் இருக்கும். ஃப்யூச்சரில் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் எல்லா இளைஞர்களுக்கும்.
Thanks to Tamil Nadu government and Tamil Nadu CM.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்து சிஎம்ஏ அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐடி மற்றும் சிறு தொழில் குறு தொழில் முனைவோர்கள் என்டர்பிரினர்ஸ்களுக்கு குறைவான பொருள் செலவோடு நிறைந்த வசதியை கொடுத்து இந்த திட்டத்தை அமல்படுத்திய அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் மிக்க நன்றி.
இது நம்ம உருவாக்கி கொடுத்த சிஎம் சாருக்கு மிக்க நன்றிங்க சார். Thank you.
So இந்த மாதிரி எங்களை மாதிரி ஸ்மால் கம்பெனிஸ் தனி நபராக கூட இருக்கலாம். ஸோ எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு முதலீடு பண்ணி எங்கள் தொகுதிக்குள்ளே வந்து இப்படி முதல்வர் எங்களுக்கு வந்து செய்திருக்கிறாரு. இது வந்து எங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சிஎம் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஸோ இந்த மாதிரி தொகுதிக்குள்ளே செய்தது வந்து மிக பெரிய வரப்பிரசாதமாக பார்க்குறோம். ஒரு நல்ல வசதி செய்து கொடுத்துருக்கிறார். மிக்க நன்றி.